பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? எல்லாம் நெசந்தான். என் பிள்ளைக்கு இந்த துண்டு கருவாடுனா உசுறு. ஆனால் இன்னைக்கு நான் ஒரு மூலையில் அவன் ஒரு மூலையிலன்னு இருக்கோம். ஒரே தெருவில் இருந்தும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் முழிக்க முடியாமல் கிடக்கு. எவ வச்ச கண்ணா அலமேலு ரெண்டு பிள்ளைய பற்றி எம்புட்டு நல்லா வளர்ந்துருக்கா, ஒத்துமைக்கு உதாரணம் இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டை பிள்ளைய பற்றி குழந்தை தலை நிமிராம வளர்த்தாரே அந்த அலமேலை பற்றி தெரியாதான்னு ஊரே பேசும். ஆனால் இன்னைக்கு ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாமல் ஒரு திசையும் தெரியாமல் ஆளுக்கு ஒரு முனையாக இருக்கு. ஆ நேற்று வந்தது அந்த உமா, அவளுக்காக பெத்த தாயவே அவன் தூக்க எறிஞ்சிட்டு போயிட்டான். அவனுக்கும் மனசு என்ன சுற்றி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த காதைக்கு உமா இருக்காளே, அவதான் உன் ஆத்தால பார்க்கக்கூடாது செய்யக்கூடாதுன்னு அவனை மிரட்டி வச்சிருப்பா. பாவம் என் பிள்ளை என்னத்தை தின்னானோ என்னத்தை செஞ்சானோ. அவளுக்கு ஒழுங்கா இட்லி கூட சுட தெரியாது. சுடுதண்ணி வைக்கணுமானு எப்படி வைக்கிறதுன்னு கேட்பா. இவளை நம்பி தனி கொடுத்தனம் போய் பாலை காய்ச்சி என்னத்தை சோறு பொங்கி போடுறாளோ என் பிள்ளைக்கு. கடவுளே கடவுளே, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் என்ன இன்னும் உயிரோட வச்சிருக்கியா? என் பிள்ளைக்கு பிடிச்ச கருவாடு செஞ்சுட்டு எப்படி அவனை விட்டுட்டு தின்றது? ச்சே. ஆ இது நல்ல ஐடியா. எப்படியும் நம்ம பிள்ளை வயக்காட்டுக்கு வேலைக்கு வந்திருப்பான். வேலை முடிஞ்சு பசியோட தானே இருப்பான். நம்ம இந்த சோத்தையும் கருவாட்டு குழம்பையும் வச்சு எடுத்துட்டு போவோம். போனான்னு ஏன் அவனுக்கு ரெண்டு வாய் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். என் பிள்ளை ரெண்டு நாளாக சரியா சாப்பிட்டானோ இல்லையோ, என் பிள்ளை என்னத்தை தின்னானோ என்னத்தை செஞ்சானோ, ரெண்டு நாளாக என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல. இவளுக்காக என்ன வேணான்ட்டு போனான். ஆனால் என் மனசு கடந்து தவியா தவிக்குதே. போய் இன்னைக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு சோறு கொடுத்துட்டு வந்தாதான் என் மனசாரும். இவனுக்காக போனமே போவேணாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வயக்காட்டுக்கு போவோம். அவனுக்கு ரெண்டு வாய் சாப்பிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லுவான். நம்ம கொடுத்தா வேணாம் வேணாம் நான் சொல்லிடுவான். அதெல்லாம் அம்மா சாப்பிடும் சோறுன்னு அருமையாக சாப்பிடுவான். நம்மளே செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். இந்த மல்லிகா எதுவும் செஞ்சிட போறான். நம்மளே போய் கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போனாதான் நம்ம பிள்ளைக்கு பிடிக்கும். நம்மளே போய் செய்வோம்.
இந்த வாட்டி வெயில் காலத்துல எங்க வெயில் அடிச்சிச்சு? மழையும் வெயிலுமா மாறி மாறியில பெய்யுது. விறகு நாளை உடச்சிட்டு வந்து போடலான்னா எப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்கும்னே தெரிய மாட்டேங்குது. காய வச்சு காய வச்சு எரிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
அடியே
இப்ப எதுவும் வேணுமா? சத்தம் போட்டிருந்தா நானே வந்திருப்போம்ல.
அடி, அங்கிருந்து இங்க நடந்து வரதுக்குள்ள எனக்கு என்னடி ஆயிடும்? என்னமோ கிளவிய நடத்துற மாதிரி என்ன நடத்துறீங்க ஆளாளுக்கு.
மனசுல பெரிய குமரி நினப்பு கிழவிக்கு.
இன்னும் அடுப்பு கூட பத்த வைக்கல. உன்னால நம்பி சோறு பொங்க விட்டா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
எத்த மணி பத்து தானே ஆகுது. இப்பதான் காலையில சாப்பிட்டுட்டு பாத்திர பண்டத்தெல்லாம் விலைக்கு போட்டுட்டு அடுப்பு பத்த வைக்கலான்னு வந்தேன். மணி பத்து தானே ஆகுது.
ஏண்டி பத்தாகுது பதினொன்று ஆகுதுன்னு பார்த்துதான் அடுப்பு பத்த வைப்பியா? சட்டு புட்டுன்னு சமச்சமா வேலையை முடிச்சவான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு பத்தாகுது பதினொன்று ஆகுதுன்னு நேரம் ஓடுறதே தெரியாது.
சரி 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 கொடுங்க, நான் இன்னும் அரை மணி நேரத்துல சமைச்சு கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்று வேணாம், இன்னைக்கு சமையலை நானே பார்த்துக்கிறேன்.
என்னது நீங்களா?
என்னடி நானே என்னமோ சந்தேகமா கேட்குறேன்? ஏன் இதுக்கு முன்னாடி நான் சமைச்சது இல்லையா? இல்லை எனக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்த.
நல்லா கேட்டுக்கடி. கல்யாணம் ஆன மறுநாளே என் மாமியார் கரண்டி கரண்டியை தூக்கி என் கையில் கொடுத்ததுதான். அன்னையிலேருந்து நீ கல்யாணம் ஆகி வர வரைக்கும் அந்த வாங்கின கரண்டி கீழே வைக்கல நான். தெரிஞ்சுக்க, என் மூணு பிள்ளைகளுக்கும் நான் தான் சமைச்சு போட்டு வளர்த்துருக்கேன். என் சமையல் எப்படி இருக்கும்னு என் பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாரு.
எத்த எனக்கு அதெல்லாம் தெரியும் அத்தை. உங்க சமையல் எங்க எல்லாரோட நல்லா இருக்கும்னு எனக்கு தான் தெரியுமே. உங்க கை பக்குவம் யாருக்கும் வராது.
ஆ அப்புறம் என்ன சந்தேகமா கேட்குறவ?
இல்லத்த, நீங்க நான் வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் சமைச்சது இல்ல. நான் இருந்தா என்னதான் சமைக்க சொல்லுவீங்க? கூட மாட இருந்து அதை எப்படி இதை அப்படின்னு சொல்லி வேணா தருவீங்களே தவிர ஒன்றும் சோறு கீறு பொங்கினதோ சமைச்சதோ கிடையாதே, அதான் கேட்டேன்.
ஏண்டி எல்லாத்துக்கும் உனக்கு விளக்கம் சொல்லணுமா? இங்க நீ மாமியாரா நான் மாமியாரா? என்ன சொன்னாலும் சரிங்க தானே வாயை முடிக்கிட்டு வேலையை பார்க்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு சும்மா நொய்யி நொய்யின்னுக்கிட்டு.
சரித்த, உங்க இஷ்டம், நீங்களே சமைங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் செஞ்சு வைக்கேன். வெங்காயம் தக்காளியை தான் நறுக்கி தரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் முடியாதா, நானே என் கையால் எல்லாமே செஞ்சாதான் என் பயலுக்கு பிடிக்கும்.
பையலா? எந்த பையத்த? உங்க மகன் தான் ஊருக்கு போயிருக்காரு, காலை நம்பி இங்க இல்ல. வேற யார சொல்றீங்க?
ஐயோ அவசரப்பட்டு உடனே இளமையிலு சமாளி. ஏடி நான் பையன் நான் சொன்னேன்?
ஆமாத்தா, அப்படிதான் சொன்னீங்க. என் காதுல நல்லா விழுந்துச்சு.
ம் நான் பத்து வாட்டி கூப்பிட்டாலும் என்னன்னு எட்டி பார்க்க மாட்டா. ஆனால் இதெல்லாம் மட்டும் உன் காதில் நல்லா விழுவுமே.
எத்த, நெசமாவே விழுந்துச்சுத்த.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது வாய் தவறி வந்திருக்கோம். இல்லை உன் காதை கொண்டு போய் நல்ல டாக்டர்கிட்ட காட்டு. அதை விட்டுட்டு பையலாம் பையன். ஆ என் பையனுக்கெல்லாம் எனக்கு சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தான் என்ன வேணான்ட்டு போயிட்டானே. இன்னொருத்தனை வெளியூரில் இருக்கான், என்னைக்கு வருவான்னு தெரியாமல் நானே உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். தேவையில்லாமல் பேசிக்கிட்டு போடி, போய் வேலையை பாரு.
சரித்த. என்ன இன்னைக்கு ஒரே அதிசயமா இருக்கு? ம், ஏதோ தப்பா இருக்கு.
ஏய் அடியே மல்லிகா, இன்னைக்கு நான் வயக்காட்டு வரைக்கும் போகலான் இருக்கேன்.
சொல்லுங்க அத்தை. ஏன் நீங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நான் வேணா போயிட்டு வரேன்.
ஒன்று அனுப்பிட விளங்குன மாதிரி தான். அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, நானே வரட்டு போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு கணக்கு வர சொல்ல சொல்ல கணக்கு புள்ள வாரேன்னு இருக்காரு. போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த மனுஷனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வரட்டும். இன்னைக்கு கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். அதான் என்ன ஏதுன்னு போய் ஒரு அதட்டில் போட்டாதான் சரி வரும்.
ஏத்த, கணக்கு பிள்ளைய போன வாரம் தானே பாத்தீங்க?
அடியே சொன்னா சொன்னதை செய், அதை விட்டு என்னது நொன்னாதுன்னு நொய்யி நொய்யின்னு தான் நொய்யே அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். போ போய் ரெண்டு தூக்கு சட்டி எடுத்து வை, சாதம் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் கிளம்பிடுவேன். மதிய சோற நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
எத்த, அப்புறம் எதுக்கு ரெண்டு தூக்கு? நீங்க ஒரு ஆள் தானே போறீங்க?
ஐயோ ஐயோ, போலீஸில் கூட இத்தனை கேள்வி கேட்க மாட்டான். இவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. எப்பா எல்லாரும் என்னதான் கொடுமைக்காரின்பாங்க, ஆனால் என்ன கொடுமையா படுத்துறது இவதாண்டா.
எத்த, உங்களை தான். எதுக்கு ரெண்டு தூக்கு?
ஏத்தாடி ஏத்தா, எனக்கு தாண்டி ரெண்டு தூக்கம், சரியான பசி எடுக்கும். போனவொடனே ஒரு தூக்கம், கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு தூக்கம் சாப்பிடுவேன். உனக்கு என்ன? போய் சொன்னா சொன்னதை செய்யி. ரெண்டு தூக்கம் விளக்கி வையி, வந்து சோறு கட்டணும்.
என்ன நமக்கு ஒண்ணுமே புரியல. கிழவி புதுசு புதுசா பேசுது. நமக்கு எதுக்கு ஒம்பு, சொல்றதை செஞ்சுட்டு போயிடுவோம். அவங்க என்னமோ பண்ணட்டும்.
எப்பா இவ கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள கண்ணு மொழி ரெண்டும் பிதிங்க போயிடுதுடா சாமி. என்ன கேள்வி கேட்க? எப்பா இவகிட்ட மாறு கட்டுறதுக்கு தான் என் பகன் பாதி நாள் வெளியூர்ல இருக்கான் போல.
என்ன ஒரே குழப்பமா இருக்கு. அத்தையா தானா வந்து சமைக்கிறேங்கிறாங்க, புதுசா வயக்காட்டுக்கெல்லாம் போறேங்கிறாங்க, ரெண்டு தூக்கில சோறு கட்ட சொல்றாங்க, ஒன்றும் விளங்கலையே. சரி, எது செஞ்சா எனக்கு என்ன, எனக்கு இன்னைக்கு வேலை இல்லை, ஃப்ரீயா இருக்க வேண்டியதான். எம்மா எம்மா பசிக்குது. ஏண்டி காலையில சோத்து தின்னுட்டு போடினே, நீ தான் உன் சித்தி வீட்டுக்கு போறேன் அங்க சாப்பிட்டுக்கிறேன்னு முத ஆளா காலைல வெந்நீரை ஊத்துனவ மாதிரி ஓடுனேன். இப்ப என்னமோ வந்து பசிக்குதுங்கிற, ஏன் அங்க சித்தி சோறாக்கல என்ன? எம்மா சித்தி சோறாக்குனாங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏண்டி நீ அங்க தானடி போறேன்ட்டு போன, போயிட்டு வந்து இப்படி பேசுற? நான் போனதெல்லாம் நெசந்தான், ஆனா அங்க சித்தியும் இல்ல சித்தப்பாவும் இல்ல. ஏன் ரெண்டு பேரும் எங்கேயா? வீடே பூட்டி இருக்குமா? என்னடி சொல்ற? இந்நேரத்துக்கு எங்க போக போறாங்க? ரெண்டு பேரும் வீட்டில தான் இருப்பாங்க. அதான் இல்ல, சித்தி பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, வயக்காடு வரைக்கும் சித்தப்பாக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறேன்னு. ஓ, தம்பி இன்னைக்கு வயக்காட்டுக்கு வேலைக்கு போயிருச்சோ? ஆமாம்மா, அதான் சித்தப்பா வீட்டுல இல்ல, சித்தியும் பின்னாடியே சாப்பாடு எடுத்துட்டு போயிருப்பாங்க போல, அதனால சித்தியும் இல்ல. சரி சரி விடு, அதனால என்ன, உனக்கு இங்க என்ன சோறு இல்லாம இருக்கு? சித்தப்பா பசியோட இருப்பாங்களேன்னு சித்தி சோத்தை கட்டி எடுத்துட்டு போயிருப்பா, இன்னும் செத்த நேரத்துல வந்துருவா. சரி நீ தான் இங்க வந்துட்டியே, போ போய் விளையாண்டுட்டு அம்மா ரெண்டு தோசையை ஊத்தி வச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன். ஆ சரி. ஓஹோ, அப்ப இப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் புரியுது. அத்தை சும்மா ஒன்றும் சமைக்கல, வயக்காட்டுக்கு போறேன்னு முடிவெடுக்கல. நம்ம கொழுந்து அங்க போயிருக்காரு, மவனுக்கு கருவாட்டு குழம்புனா உசுருன்னு கிழவிக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதான் விட்டுடுதுங்க மனசு இல்லாம வயக்காட்டுக்கு போறேன் கணக்கு பிள்ளைய பார்க்க போறேன்னு கதை விட்டுட்டு இருக்கு. எப்படியோ ஆத்தாள மகனும் ஒண்ணு சேர்ந்தா சரிதான். ஆயிரம் இருந்தாலும் நீர் வெடிச்சு நீர் விலகுமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடக்கிறதெல்லாம் பார்த்தா சீக்கிரம் அத்தையும் காலையிலும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தான் தோணுது. அப்படியா நல்லது நடந்தா சரி. நான் கும்பிட்ட சாமியெல்லாம் எங்களை கைப்படாம காப்பாத்தினா சரிதாயா. குடும்பத்தை எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க.
எப்பா கருவாட்டு நல்லா அருமையாக ரெடி ஆயிட்டே. பையனுக்கு எப்படி சுருக்குன்னு இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இன்னும் மனசு ஆறல மாமா. இன்னும் ரெண்டு திட்டு திட்டி இந்த உலக்கையை எடுத்து தலையில போட்டிருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன். வாயாது
விடுவுமா, அதான் கேட்குற கேள்வியெல்லாம் அங்கேயே கேட்டுட்டியே, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்ட்டு வர வேண்டியதா.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பாவம் பேசுற அந்த நிம்மி புருஷன் தான் யாரோ எவனோ, அவன் எப்படி பேசலாம்? நிம்மி உங்க கூட பிறந்த தங்கச்சி தானே, அவன் இப்படி நாலு வார்த்தை நறுக்கு சுருக்குன்னு பேசினா நல்லாவா இருக்கு?
விடுடி, அவள் சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படிதான். எங்கள் அம்மா அவளை ஓவர் செல்லம் கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்கு. ஏம்மா உன்ட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளுங்க.
அன்னைக்கு எங்கள் அம்மா உன்னை திட்டி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னப்ப கூட நான் தான் உன்னை கோவமாக இழுத்துட்டு வந்தேன். நீ கோவமே படலை. ஆனால் இன்னைக்கு எதுக்குடி எம்பிட்டு கோவப்பட்ட?
மாமா என்ன என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்குவேன். ஆனால் உங்களை யாரும் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு வைங்களேன், என்னால் ஏற்றுக்க முடியாது சொல்லிட்டேன். கொலகாரியாக மாறிவிடுவேன். இன்னும் ரெண்டு வார்த்தை அவ பேசியிருந்தா அம்புட்டுதான், நான் கொலகாரி ஆகிறத யாராலையும் தடுக்கிற முடியாது.
ஓஹோ, அப்போ எனக்கு ஒன்றுனா மொத ஆளாக வந்துடுவேன்னு சொல்லு.
அப்புறம் நான் வராமல் வேற யார் வருவா?
ம் ம், சரி சரி.
மாமா அப்புறம் உங்களை கேட்காம சொத்து வேணாம் ஒன்றும் வேணான்னு மூஞ்சுக்கு நேராக சொல்லிட்டேன். அதில் உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
ஏய், நீ அப்படி சொல்லலைன்னா நானே அதை சொல்லியிருப்பேன். நானும் அதை தான் நினச்சிட்டு இருந்தேன். தேவையில்லாமல் இந்த சொத்து பத்துன்னு எப்போ பாரு அதை வச்சு தானே பிரச்சனை பண்ணுறாங்க. அதான் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாவது நம்மள நிம்மதியாக இருக்க விட்டா போதும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ ஏன் அதை சொல்லிட்ட? நான் என்ன மனசில் நினச்சி வச்சிருந்தேனோ அதை தாண்டி உமா நீ பேசினேன். அம்மா ரெண்டு பேருக்கும் கையும் காலும் நல்லா தானே இருக்கு. உழைச்சி சம்பாரிச்சு முன்னேறி காட்டுவோம். இந்த ஊர் ஜனங்க முன்னாடியும் அந்த நிம்மி நிம்மி முன்னாடியும் அவள் புருஷன் முன்னாடியும் நம்ம நாலு காசு சம்பாரிச்சு பொழைச்சி காட்டுவோம். அப்போ தானே நமக்கு பெருமை. அப்பா வீட்டு சொத்து ஆத்தா வீட்டு சொத்தெல்லாம் வாங்கி அதில் கோட்டை கட்டி சம்பாரிச்சாலும் அது நம்ம சம்பாரிச்சது ஆகாது பத்தியா?
சரியே சொன்னீங்க மாமா. உங்களுக்கு நான் இருக்கேன் பக்கபலமா, நம்ம என்ன வேணா பண்ணலாம், நீங்க தைரியமா இருங்க.
ஆனால் திடீர்னு ஒரு பொழப்புனா எப்படி என்னன்னு ஒன்றும் புரியலையே.
இருக்கட்டும் மாமா, இதை விட்டா ஊர்ல வேற வயக்காடை இல்ல, யாரோ ஒருத்தட்ட வேலைக்கு கேட்போம்.
சரி உமா, எடுத்தோன்னு மகளக்கால் வைக்க வேணாம். நீ சொன்ன மாதிரியே தலைவர் ஐயாட்ட சொல்லி வைக்கிறேன். எங்கேயாவது வேலை இருந்தால் சொல்லட்டும்.
ஆ சரிங்க.
உன்னை தான் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லைங்க. நீங்க தான் இப்படி சொல்றீங்க. நீங்க இப்படி சொல்றதா எனக்கு கஷ்டமா இருக்குன்னா பாத்துக்கோங்க.
சரி, முதல்ல அப்போ நான் வேலைக்கு என்ன வேலைன்னு பார்க்குறேன். உன் வீட்டில் தான் வேலை இருந்தால் பாரு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கடவுள் நமக்குன்னு ஏதாவது ஒரு படி அளப்பான்.